வணக்கம் நண்பர்களே, நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சென்னை எழும்பூரில் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் தற்போது போராட்டம் செய்து வருகின்றனர். இதில் தங்களுடைய கோரிக்கையாக எங்களுக்கு பணி வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி முன்வைத்து தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக ஒரு 4.75 ஆண்டு வந்து இடைநிலை ஆசிரியர்கள் போடாமல் இருந்த நிலையில் நாங்கள் டெட்டு பேப்பர் 1 மற்றும் நியமன தேர்வு முடித்திருக்கிறோம். இப்போது 2025இல் வந்து வெறும் 2400 சம்திங் வேக்கன்சி மட்டும்தான் ஃபில் பண்ணியிருக்கீங்க. ஆனால் கிட்டத்தட்ட 19,000 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொன்னீங்க 110 விதியின் கீழ். ஆனால் வெறும் 2400 சம்திங் தான் 2025இல் போட்டீங்க. மேற்கொண்டு தற்காலிக ஆசிரியர் பணிகளை கொண்டு தற்போது வந்து வருடந்தோறும் காலி பணியிடங்களை நிரப்பி வருகின்றனர். எனவே இந்த தற்காலிக பணிகளை நீக்கிவிட்டு எங்களை, அதாவது இந்த நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற எங்களை தொடர்ந்து எங்களுக்கு பணி நியமனம் கொடுத்து நாங்கள் எங்களை பணியாற்றிட கண்டிப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வரை நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். கண்டிப்பாக இதை செய்யணும். ஏன்னா இப்போ எலெக்ஷன் வரப்போகிறதுனால இது முன்கூட்டியே வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை எழும்பூரில் இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வு தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற நண்பர்களே, கண்டிப்பாக அந்த பதிவு பிடித்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். மேற்கொண்டு அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.